வணக்கம். இப்போ உள்ள காலகட்டத்தில் தங்க நகையை அடகு வச்சுட்டு தங்கம் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். அது சம்மந்தமாக சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நிறைய கோல்டு சம்மந்தமான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காயினுக்கு அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, காயினுக்கு வேஸ்டேஜ்லாம் இரு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கமெண்ட் பார்த்துருந்தேன். அது எனக்குமே சரியாக தெரியல. ஒவ்வொரு கடையிலையும் ஜிஎஸ்டி இல்லாமல் வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஸோ அந்த கடை நேம் நான் சொல்ல விரும்பலை. நேற்று கூட ஒரு கடையில் விசாரிச்சதுக்கு ரெண்டு ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் இல்லாமல் ஒரு கிராமுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொரு கடையிலையும் நான் விசாரித்தேன், பாயிண்ட் செவன் ஃபைவ் வேஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி சொன்னாங்க. ஆனால் வேஸ்டேஜ் இல்லாமல் காயின் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படி யாராவது எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுப்பேன். காயினுக்கு எனக்கு தெரிஞ்சு ஜிஎஸ்டி இல்லாமல் வேஸ்டேஜும் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் கேட்குற ஒரு ஒரு கடைக்கு நான் மூணு கடையில் கேட்டுட்டேன், மூணு ஷாப்பில் கேட்டுட்டேன். எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஜிஎஸ்டி இல்லாமல் வேஸ்டேஜ் கட்டாயம் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நேற்றைய ரேட் பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலை குறைஞ்சிருந்தது, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. திரும்ப வந்து பழையபடி இன்றைக்கி மீண்டும் வந்து ஏறிடுச்சு. தங்க நிபுணர்கள் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தாலும் கட்டாயம் தங்கத்தோட விலை அதிகரிக்க தான் செய்யும். இப்போதைக்கு குறையிற மாதிரி இருந்தாலும் ஒரு நானூறுலேருந்து ஐநூறுரூபா வரையும் கிராமுக்கு குறையலாம். ஆனால் கட்டாயம் திரும்ப அதிகமாகிடும். குறையறதுக்கான வாய்ப்பு இப்போ ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம தங்கத்தை எடுத்து வைக்கிறதுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஸ்மார்ட் ஒர்க் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே செய்யறதுக்கு மெயின் நமக்கு பணங்கிற ஒரு விஷயம் வேணும், வருமானங்கிற ஒரு விஷயம் வேணும். இது இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியும். இது இல்லை அப்படின்னா கஷ்டம்தான், செய்ய முடியாது தான். ஓப்பனாகவே இது வந்துட்டு அது வந்துட்டு நம்ம கையில் பணம் இருந்தது அப்படின்னா இந்த சில விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். போதுமான அளவு கொஞ்சமாவது நம்ம கையில் நகைன்னு இருக்கணும். ஒரு அஞ்சு சவரன்லேருந்து பத்து சவரன் வரையுமாவது நகை நம்ம கையில் இருந்தால் மட்டும்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை follow பண்ண முடியும். சுத்தமாகவே நம்ம கையில் நகை இல்லைங்கும்போது கண்டிப்பாக அந்த மெத்தடை follow பண்ண முடியாது. அண்ட் சாரி, அது மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கையில் ஒரு அஞ்சு சவரன்லேருந்து ஒரு பத்து சவரன் வச்சுருக்கவங்க, என்கிட்ட மொத்தமாகவே அவ்வளோதான் இருக்குது அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு தேவையான எமர்ஜென்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு சவரன் கட்டாயம் நீங்கள் வச்சுக்கணும்.
மீதி நான் இப்போ வந்துட்டு மீதி இருக்கிற சவரனை வச்சு என்ன நம்மளால் பண்ண முடியும் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு என்னையே அது எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். இப்போ என் கையில் ஒரு பத்து சவரன் இருக்குது அப்படின்னா நான் ஒரு ஏழு ஆறுலேருந்து ஏழு சவரன் நான் எனக்கு நான் வச்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சி டக்குன்னு எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக யார்ட்டையும் போய் நம்ம கேட்க முடியாது. இதே பேங்க்கில் போயிட்டு அடகு வச்சுட்டு நம்ம நம்மளோட யூசேஜுக்கு அதை பண்ணிக்கலாம். அது ஒரு ரெண்டுல ஒரு மூணுலேருந்து நாலு சவரன் வரையும் நம்ம பேங்க்கில் அடகு வச்சுட்டு அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது, அதெல்லாம் மீட்கிறதுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களால் முடியும், உங்களால் அதை செஞ்சிடலாம், மீட்டு எடுத்துடலாம் அப்படின்னு உங்களுக்குள்ள கான்ஃபிடென்ட் இருக்குது. உங்களுக்கு போதுமான அளவு கான்ஃபிடென்ட் மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு போதுமான அளவு வருமானம் வேணும். ஏன் நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இதை பண்ணுறோம் நல்ல ஒரு விஷயத்துக்காக, நம்மளோட குடும்பத்துக்காக தான் நம்ம யோசிக்கிறோம். அதே சமயம் இப்போதைக்கு அதில் மட்டுமே கவனம் செலுத்திட்டு நம்மளால் இதை மீட்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்காமல் நம்ம போயிட்டு அகலக்கால் வச்சிடக்கூடாது. அதுவும் நம்மளோட மன நிம்மதியை பாதிக்கும். அதனால் ரெண்டுமே நம்மளால் பேலன்ஸாக கொண்டு போக முடியும் அப்படின்னா மட்டும் நம்ம இதில் இறங்கணும். இல்லைன்னா நம்ம கையில் காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு ஒரு கிராம் ரெண்டு கிராம் அது மாதிரி ஒரு ரெண்டு கிராம் ஒரு கிராம் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அது மாதிரி சின்ன சின்னதாக நூறு மில்லிலேருந்துலாம் காயின் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம தேவைக்கேற்ப நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இல்லை என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத இதில் வந்துட்டு நான் யாரையும் டீமோட்டிவேட்டடாக சொல்ல, தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இருக்கிற சூழ்நிலை என்னவோ அதை நான் புரிய வைக்கிறேன். அதனால் என்ன இதையே சொல்கிறாங்க நெகட்டிவாக அப்படின்னு மட்டும் நினைக்க வேணாம். ஏன்னா அதுக்கு பர்சனலாக எனக்கு அதில் அனுபவங்கள் இருக்குது. நம்ம இப்போதைக்கு ஒரு விஷயத்த செய்கிறோம் செய் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு அந்த டைமில் நம்ம காசுக்கு தடுமாற முடியாது. ஏன்னா நமக்கு ஒரே நீட்டு நகை தான். ஸோ அதையும் நம்ம வேறு தேவைகளுக்காக வச்சுட்டோம் அப்படின்னா யாருக்கிட்டையும் இப்போ உள்ள காலகட்டத்தில் பைசாலாம் கேட்டால் அவங்களோட சூழ்நிலையை அவங்களால பார்த்துக்கவே முடியல. யாரையும் நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஸோ அவங்க தரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே நம்ம வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை என்னவா இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க அவங்களோட லைஃப் என்னென்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள்ட்ட போய் நம்ம கோச்சிக்கிறதுக்கும் வேலை இல்லை. அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ ஃபஸ்ட்டே முன்னெச்சரிக்கையாக நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். மற்றபடி டிமோட்டிவேட்டாக எதுவும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு சவரன், ஏன்னா இப்போ வந்துட்டு ஐஓபி பேங்க்கை மட்டும் எக்ஸாம்பிளாக வச்சு சொல்கிறேன். ஏன்னா அதில் நான் நகை வச்சுருக்கேன், அதனால் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதால எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு பேங்க்கில் தான் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு வசூல் பண்ணுறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க ஒரு சவரனுக்கு அப்படிங்கிறது நான் ரீசெண்டாக அங்கே வச்சதால் அந்த பேங்க்கையே தான் நான் உதாரணத்துக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் மற்ற பேங்க் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஐஓபி பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் தராங்க ஒரு சவரனுக்கு, ப்ளஸ் எழுபத்தஞ்சி பைசா வட்டிங்கிறாங்க. அதாவது ஒம்பது பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சி பைசாவிலேருந்து எண்பது பைசாக்குள்ளே வரும். மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு தோராயமாக எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து எட்நூறுபாக்குள்ளே வட்டி வரும். சரிங்களா?
பவுனுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் தராங்க. இதே நீங்கள் மற்ற பேங்க் இந்தியன் பேங்க்னா இதை விட அதிகமாக தராங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டேட் பேங்க்குன்னா ஒரு அமௌண்ட்டு. ஸோ ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு விதமாக நகைக்கு உண்டான அமௌண்ட்டு தராங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் மாறுபடுது. நான் இப்போ வந்துட்டு ஐஓபி பேங்க்குங்கிறதால நான் அதை வச்சு தான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த பேங்க்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு ஒரு சவரன், நான் இப்போ காயின் அது மாதிரி போகலை. காயினுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நம்மக்கிட்ட கையில் காசு இருக்கும்போது நூறு மில்லிகிராம்லேருந்து காயின் ஸ்டார்ட் ஆகுது. இல்லைனா டிஜிட்டல் ஆப் இருக்குது, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நூறுரூவாயிலேருந்து எவ்வளோ வேணாலும் பே பண்ணிக்கலாம். பதினோரு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு காயின் கையில் காசு இருக்கும்போது நூறு மில்லிலேருந்து எவ்வளோ வேணுமோ போயிட்டு கொஞ்சமாக காசு இருக்குது, நம்ம ஒரு கிராம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த நூறு நம்ம எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற நகைக்கு ஜிஎஸ்டி பே பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிராம் தான் எடுக்கணும், ரெண்டு கிராம் தான் எடுக்கணும் அப்படிலாம் எதுவும் வச்சுக்க வேணாம். நம்ம கையில் காசு இருக்கிறத உடனே போயிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை நகையாக எடுத்துருவோம். மற்றபடி அதை வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த செலவுகளுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். அதுவும் தேவைப்படக்கூடிய செலவு தான். இருந்தாலும் இதுக்குன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது இதை எடுத்து வச்சிட்டோம்னா அதுக்கடுத்து உள்ளதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்துட்டு ஒரு சவரனாக நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு சவரனுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் தராங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கண்டிப்பாக நான் பேங்க்கில் கொண்டு அதுக்கு நான் ரெண்டு சவரன் வைக்கணும். இன்னைய கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நானூறு சம்திங் சொல்கிறாங்க, பதினோராயிரத்தி நானூறுன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து விலை குறையலாம் இல்லை கூடலாம். குறைஞ்சாலும் ஒரு நானூறுலேருந்து ஐநூறுரூவாக்குள்ளே தான் குறையும், அது கீழே குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தோராயமாக ஒரு பதினோராயிரத்தி முந்நூறுரூவா கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணேன்னா ஒரு சவரன் மட்டும் வேஸ்டேஜ் எது ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் தொண்ணூறாயிரத்தி நானூறுரூபா வருது. இப்போ அதுக்கு வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாமே போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம எடுக்கிற பொருளை பொறுத்து தான் வேஸ்டேஜும் கணக்கு பண்ணுவாங்க. ஒரு தோராயமாக ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அப்படிங்கிறது என்னோடய இது. ஏன்னா தொண்ணூறாயிரம் ப்ளஸ் அதுக்குண்டான வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து தான் நமக்கு ஜிஎஸ்டியாக போடுவாங்க. மூணு பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது நம்ம ஒரு லட்சமே ரவுண்டாக வச்சுப்போம், ஒரு லட்சத்தி மூவாயிரரூபா. ப்ளஸ் நம்ம வேறு மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நான் அதிகபட்சமாகவே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த ரேட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து விலை ஏறிச்சு அப்படின்னா இன்னும் கூடுதலாக போகும். நான் இப்போதைக்கு இந்த ரேட்டுக்கு கணக்கு பண்ணி சொல்கிறேன். அப்படிங்கும்போது நமக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபாய் இருந்தது அப்படின்னா ஒரு சவரன் எடுக்கலாம். அது செயினோ நெக்லேஸோ அது வேஸ்டேஜை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். இப்போ பேங்க்கில் போனீங்கன்னா ஒரு சவரனுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டு சவரனுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுலேருந்து அப்ரைசர் சார்ஜஸ்னு சொல்லிவிட்டு அறநூறுபா எடுத்துப்பாங்க. ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து ஒரு சில பேங்க்கில் ஐநூறு இருக்கும், ஒரு சில பேங்க்கில் அறநூறு இருக்கும். அதுவும் இந்த சப்சிடி மானியம் இதில் வச்சோம்னா முந்நூறு. ஒவ்வொரு இதுக்கும் மாறுபடும். அது நம்ம அந்த செலவை கூட விட்டுடலாம். ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கண்டிப்பாக தருவாங்க சாலிடாக. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சவரன் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கலாம்.
அதுவுமே இந்த ஒரு சவரன் நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரங்கிறது நான் வந்துட்டு ஒரு பொருளாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் காயினாக எடுக்க போகிறீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், நீங்கள் காயினாக எடுத்தீங்கன்னா அதை எல்லா பேங்க்லேயும் வச்சுப்பாங்களா, நகையை அடகு வைக்க முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக நம்ம நகை எடுத்தோம்னா திரும்ப அதை ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக திரும்ப கொண்டு அடகு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ போயிட்டு பொருளாக இருந்தால் தான் வச்சுப்போம், காயின் வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சில பேங்க்லாம் இன்னமும் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வைக்கக்கூடிய பேங்க்கில் காயின் அடகு வச்சுப்பாங்களா அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு நீங்கள் காயினாக வாங்க போகிறீங்கன்னா வாங்கலாம். இல்லை நீங்கள் பொருளாக வேணாம், பொருளோட ரேட்டுக்கு தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்கேன். நீங்கள் காயினாக வாங்க போகிறீங்கன்னா இன்னுமே அதில் அமௌண்ட்டு குறையும். அப்போ நீங்கள் ரெண்டு பவுனுங்கிறத நான் அதிகபட்சமாக தான் சொல்லியிருக்கேன். வச்சிங்கன்னா தாராளமாக ஒரு சவரன் நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி பிளான் பண்ணலாம். நீங்கள் எடுக்கிறது மட்டும் கிடையாது, மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், இப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அடகு வச்சுருக்கீங்கன்னா மொதல் மாதம் ஒரு ரெண்டாயிரம் கட்டிடணும், அசலில் ரெண்டாயிரம் கட்டிடணும். வட்டி காசு நம்ம இப்போ ஏழ்நூற்றம்பது ரூபாயிலேருந்து எட்நூறுரூவா நான் தோராயமாக சொன்னேன். ஆனால் நீங்கள் ரெண்டு வட்டி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டாயிரரூபா மாதம் நம்ம வட்டி மட்டுமே நமக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்படிங்கும்போது எட்நூறுபாக்குள்ளே தான் உங்களுக்கு வட்டி வரும். அதில் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா மிச்சமாக இருக்குங்களா, இதில் அசலில் ஒரு ரெண்டாயிரரூபா இருக்குங்களா. ஸோ வட்டிக்கு உண்டானது அதில் ஒரு எட்நூறுபா நீங்கள் சேர்த்துனா நாலாயிரரூபா கட்டுறீங்கிற பட்சத்தில் எட்நூறுரூவா வட்டிக்கு உண்டான காசு போயிடும் அந்த மாதத்துக்கு. மீதி மூவாயிரத்தி இரநூறுவா உங்களோட அசல்லேருந்து டேலி ஆகிடும். அப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தில் மூவாயிரத்தி இரநூறுவா டேலி ஆகிடுச்சுன்னா அப்போ எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு? ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூறுவா தான் இருக்கும் அசல். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக கட்டிட்டு வந்து செம்மையாக சூப்பராக அந்த நகையை நீங்கள் மீட்டு எடுத்துடலாம். ஸோ இந்த வே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு பர்சனலாகவே யூஸ்ஃபுல்லாக தான் தெரியுது. நானும் அதை தான் follow பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த மெத்தட் ஒத்து வரும். உங்கள் கையில் மாதம் மாதம் ஓரளவு ஒரு நாலாயிரமாவது உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா இந்த மெத்தடை follow பண்ணுங்கள். இல்லை எனக்கு சிரமம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் காயின் அந்த இதுக்கு போயிடலாம். எவ்வளோ காசு இருக்குதோ, ஒரு ரெண்டாயிரம் கிடைச்சாலும் ஆயிரம் கிடைச்சாலும் அந்த டிஜிட்டல் ஆப் இருக்குது இல்லையா, கோல்டு டிஜிட்டல் ஆப் செல்லுலேயே இருக்குது, அதை நீங்கள் ஏற்றி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் காயினாக மில்லி கணக்கில் உள்ள காயினும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அந்த ஆப்பில் போயிட்டு நூறுரூபாயிலேருந்து எவ்வளோ வேணாலும் கட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சிறுக சிறுக சேமிச்சுக்கிட்டிங்கன்னா பதினோரு மாதத்துல உங்களுக்கு பல்காக ஒரு ஒரு கிராம் சேர்த்துருப்பீங்க, அதை போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பவுன் தான் வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக இந்த அடகு வச்ச நகையை டீலில் விட்டுறக்கூடாது. அப்புறம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம இதை வாங்கிட்டு இந்த நகையை வச்சுட்டு இந்த நகையை நம்ம வாங்கும்போ வாங்கிட்டோம் அப்படின்னாவே திரும்ப இந்த நகையை மீட்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும். மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இதை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். ஏன்னா இப்போ பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கால்குலேட் பண்ணும்போது நகையோட விலை ஏறுறதை பார்த்தா இதை விட நகையோட விலை தான் ரொம்ப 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 ஏறுது. அப்படிங்கும்போது நமக்கு பேங்க்கில் கட்டக்கூடிய வட்டிங்கிறது ரொம்பவே குறைவாக தான் தெரியுது. அதனால் நம்ம வச்சுட்டு இது மாதிரி ஒரு மெத்தடை follow பண்ணலாம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நான் மாற்றிக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே நல்லாயிருப்போம், நல்லதே நடக்கும். அன்பே சிவம். நன்றி.